முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் மிக மிக முக்கியமான விஷயத்தை கூறவே உன் அப்பா நான் இப்பொழுது வந்து கொண்டே இருக்கின்றேன் தங்கமே. உன்னுடைய துணையை பற்றித்தான் நான் இப்பொழுது கூற வந்திருக்கின்றேன். என்னப்பா சொல்கிறீர்கள்? எனக்கும் என்னுடைய துணைக்கும் தான் அனைத்தும் முடிந்துவிட்டதே. இப்பொழுது நாங்கள் பிரிந்து இருக்கின்றோம். இருந்தாலும் என் மனதில் அவருடைய ஞாபகம் இருந்து கொண்டே தான் இருக்கின்றது. அவர் என்னை நினைப்பாரா என்ற உன்னுடைய கவலைக்கு இப்பொழுது விடை கிடைத்து விட்டது தங்கமே. நேற்று இரவு உன்னுடைய துணையின் கனவில் நீ சென்றாய். அப்பொழுது அவர் உன்னிடம் கனவிலே மனம் விட்டு பேசிவிட்டார். அவர் கனவில் நான் செய்த தவறையெல்லாம் உணர்ந்து விட்டேன். இனி நீ இல்லாமல் நான் வாழ மாட்டேன். ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால் இது போன்ற தவறுகள் நடந்துவிட்டது. இனி அவ்வாறு நடக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன் என்று உன்னிடம் சொல்லுமாறு அவர் கனவு கண்டார். கனவிலே உளறி கொட்டியும் தீர்த்து விட்டார். உன்னுடைய ஞாபகம் அவருக்கு நிறையவே இருக்கின்றது தங்கமே. ஆனால் உன்னிடம் வர முடியாமல் தான் தவித்து கொண்டு இருக்கின்றார். அந்த தவிப்பு எனக்கு புரிகின்றது. ஆனால் நிச்சயம் அதற்கான காலம் கூடிய விரைவில் வரும். உனக்கான கால நேரத்தை நான் உருவாக்கி தருகின்றேன். அந்த நேரத்தில் நீயும் உன்னுடைய துணையும் சந்தோஷமாக வாழத்தான் போகிறீர்கள். வாழ்க்கையில் இன்பம் துன்பம் போல, பகல் இரவு போல அனைத்துமே கலந்துதான் இருக்கும். அதையெல்லாம் நீ கடந்து வந்தால்தான் நீ நினைத்த அற்புதமான வாழ்க்கையை உன்னால் பெற முடியும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் இருள் நீங்கி பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பமாகி விட்டது. அத்தோடு உன் கஷ்டங்கள் அனைத்துமே உன்னை விட்டு விலகவும் போகின்றது. உன்னுடைய துணையும் உன்னை பற்றித்தான் நினைத்து கொண்டு இருக்கின்றார். அதனால் எந்தவித கவலை இல்லாமலும் தைரியமாகவும் சந்தோஷமாகவும் இரு தங்கமே. நிச்சயம் உன்னுடைய அன்பு உண்மையானது என்றால் அத்துணை தானாகவே உன்னை தேடி வரும். யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.